இல்ல, இன்னைக்கு கிளைமேட் ஜில்லுன்னு ஜம்முன்னு இருக்கலாம்.
ஆமா, சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
இல்ல, ஏதாவது டீ குடிக்க போமால?
டீயா?
ஆமா.
டீ வேண்டாம்ல, எங்கேயாச்சும் போய் சுட சுட பாதாம் பால் குடிப்போம்.
நீ சுட சுட பாதாம் பால் குடிப்போமா?
நம்மளே அப்ப சுட சுட பாதாம் பால் ரெடி பண்ணி குடிப்போம்.
எப்படி நம்மளே ரெடி பண்ணி குடிப்போம்? எப்படி, ஓகே தானே? டன்.
அப்புறம் உடனே பால் வாங்குறதுக்கு டப்பாலாம் பறக்கிட்டு பால் சொசைட்டிக்கு போயிட்டு இருந்தோம். அங்க போய் பார்த்தா ஞாயிற்றுக்கிழமைனால பால் சொசைட்டி திறக்கவே இல்லை. அப்புறம் அங்க இருந்து கிளம்பி வழக்கம் போல வாங்கக்கூடிய பேக்கரியை வந்து அண்ணங்கிட்ட ஒரு அரை லிட்டர் பாலும் பாதாம் பருப்புலாம் வாங்கிட்டு ஃபாஸ்டாட்டு வீட்டுக்கே வந்துட்டோம். வீட்டுக்கு வந்தோடனே பாதாம் பருப்பை தண்ணியில போட்டு ஊற வச்சிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு சருவத்துல பால் எடுத்து ஊத்தி அப்படியே அடுப்புல வச்சு ஆன் பண்ணி விட்டுட்டோம். நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தன் பாலை காய்ச்சிட்டு இருந்தாங்க, பாதாம் பருப்பு தோலை உரிச்சிட்டு வரேன்னு சொல்லி நான் வந்துட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துல எல்லாருமே சேர்ந்து பாதாம் பருப்பு தோலை உரிச்சு முடிச்சிட்டோம். தோல் உரிச்சு வச்ச பாதாம் பருப்பு எடுத்து மிக்சில போட்டு நல்லா ஒரு அடி அடிச்சு முடிச்ச பிறகு என்ன இருக்கா தண்ணி ஊத்தி நல்லா அடிச்சு வச்சுட்டோம். ஒரு 10 ஏலக்காய் எடுத்து நல்லாவே இடிச்சு வச்சுட்டோம். பாலுக்குள்ள அடுத்து சீனி எடுத்து போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு இருந்தோம். மிக்சில போட்டு அரைச்சு வச்சிருந்த பாதாம் பருப்பு எடுத்து உள்ள போட்டு அது கூடவே கொஞ்சமாட்டு குங்குமப்பூ போட்டோம்னு பாத்தீங்கன்னா கலர் ரொம்பவே சேஞ்ச் ஆயிடுச்சு. இடிச்சு வச்சிருந்த ஏலக்காய் தூள், முந்திரி பருப்பு, பாதாம்லாம் உள்ள போட்டு முடிச்ச பிறகு பாத்தீங்கன்னா பாதாம் பால் தரமாட்டு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கிளாஸ்ல எடுத்து ஃபாஸ்டா ஊத்த ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கு மேல கொஞ்சம் பாதாம் பருப்புலாம் மேல இடிச்சு போட்டு நம்ம ஃப்ரெண்டு பையன்மார்ட்ட மொத்தமே 1.5 கிளாஸ் தான் இருக்கு அப்படி சொல்லி சொன்னா ஷேர் பண்ணி குடிப்போம்ல அப்படி சொல்லிட்டானோ. நம்ம ஃப்ரெண்டு குடிச்சு பார்த்துட்டு உண்மையிலேயே சூப்பரா இருக்குல அப்படி சொல்லிட்டு இருந்தான். நம்ம தம்பி பையன்மாரும் குடிச்சு பார்த்துட்டு ரொம்பவே நல்லா இருக்குனே அப்படி சொல்லிட்டு இருந்தானோ. நானும் ஒரு சியர்ஸ் அடிச்சு குடிச்சு பார்த்தேன், டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. உங்களுக்கும் பாதாம் பால் பிடிக்கணும் ஒரு லைக்கை மட்டும் போட்டு விட்டுருங்க மக்களே.